போதைப்பொருள் கடத்தல் குற்றத்திற்காக சிங்கப்பூரில் மரண தண்டனையை எதிர்நோக்கியுள்ள மலேசியர் பன்னீர்செல்வம் பரந்தாமனின் தண்டனையை ஒத்திவைக்க மலேசிய அரசாங்கம் நடவடிக்கை எடுக்க வேண்டும். புக்கிட் கெலுகோர் நாடாளுமன்ற உறுப்பினர் ராம் கர்பால் சிங் தலைமையில் நாடாளுமன்ற உறுப்பினர்கள் குழு கேடிஎன் எனப்படும் உள்துறை அமைச்சுக்கு அந்த கோரிக்கையை வைத்துள்ளது. பன்னீர்செல்வத்தின் மரண தண்டனை வரும் வியாழக்கிழமை பிப்ரவரி இருபதாம் தேதி நிறைவேற்றப்படவிருப்பதாக அவரின் குடும்பத்தாரிடம் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இன்னும் இரண்டு நாட்களே எஞ்சியிருப்பதால் இந்த விவகாரத்தின் அவசரம் அவசியம் கருதி உள்துறை அமைச்சு விரைந்து செயல்பட வேண்டும். பன்னீர்செல்வத்தின் தண்டனை நிறைவேற்றத்தை ஒத்திவைக்க சிங்கப்பூர் அரசாங்கத்தை மலேசியா வலியுறுத்த வேண்டும் என ராம் கர்பால் சிங் கேட்டுக்கொண்டார். சமுதாயத்தை சீர்குலைக்கும் போதைப்பொருள் கும்பல்களை முறியடிப்பதில் சிங்கப்பூரை போன்று மலேசியாவும் கடுமையாக நடந்து கொள்வதை நாங்கள் ஆதரிக்கிறோம். ஆனால் போதைப்பொருள் கும்பலால் தவறாக வழிநடத்தப்பட்டு சூழ்நிலை கைதியான நபருக்கு மரண தண்டனை விதிப்பதும் லட்சக்கணக்கில் சம்பாதிக்கும் குற்றவாளிகள் இன்னமும் வெளியில் சுதந்திரமாக சுற்றி கொண்டிருப்பதும் ஏற்புடையதல்ல. எனவே சிங்கப்பூர் அரசிடம் பேசி பன்னீர்செல்வத்தை மலேசியாவுக்கு வரவழைத்து இங்கேயே அவர் தண்டனையை அனுபவிக்கவும் அவர் சம்பந்தப்பட்ட வழக்கை இங்கே முறைப்படி நடத்தவும் கேடிஎன் நடவடிக்கை எடுக்க வேண்டும். பன்னீர்செல்வத்தை ஏமாற்றி அவரிடம் போதைப்பொருள் பொட்டலத்தை கொடுத்து சிங்கப்பூர் அனுப்பிய கும்பல் குறித்து கடந்த வாரம் இங்கு மீண்டும் புகார் செய்யப்பட்டது. இதையடுத்து பத்து ஆண்டுகள் காத்திருப்புக்கு பிறகு ஒரு வழியாக மலேசிய போலீஸ் விசாரணை அறிக்கையை திறந்துள்ளது. போதைப்பொருள் கடத்தல் தொடர்பில் பன்னீர்செல்வம் வழங்கியுள்ள ஒத்துழையும் தகவல்களும் மலேசியாவில் விசாரணைக்கு மிகவும் இன்றியமையாதவை. எனவே சிங்கப்பூர் அவருக்கு மரண தண்டனையை நிறைவேற்றக்கூடாது என தாங்கள் கேட்டுக்கொள்வதாக ராம் கர்பால் சிங் சொன்னார்.
Untuk dengan segala hormatnya, kami adalah berpendapat bahawa Panneerselvam merupakan seorang keldai dadah ataupun drug mule dan tidak patut digantung mati, sedangkan sindiket dadah di luar masih bebas dan barangkali sedang menyusun strategi baru untuk merekrut mangsa dari Malaysia untuk membantu mereka membawa bungkusan dadah merentas sempadan tanpa mengetahui kandungannya. Nah, memandangkan maklumat dan kerjasama yang telah pun diberikan oleh Panneerselvam adalah mustahak dan penting dalam proses siasatan di Malaysia. Maka kami merayu agar negara Singapura tidak melaksanakan hukuman mati terhadap Panneerselvam.
நாடாளுமன்றத்தில் நடைபெற்ற கூட்டு செய்தியாளர் சந்திப்பில் பத்து நாடாளுமன்ற உறுப்பினர் பி பிரபாகரன், சுபாங் நாடாளுமன்ற உறுப்பினர் வாங் சென், புக்கிட் பெண்டேரா நாடாளுமன்ற உறுப்பினர் ஷெல்லினா அப்துல் ரஷீத், பத்து காவான் முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் கஸ்தூரி பட்டு உள்ளிட்டோர் பங்கேற்றனர். அம்னஸ்டி இன்டர்நேஷனல் மலேசியா, சுவாராம், பெர்சே, மலேசிய வழக்கறிஞர் மன்றத்தின் மனித உரிமை செயற்குழு உள்ளிட்ட அரசு சார்பற்ற அமைப்புகளும் அதில் பங்கேற்றன.
கிளைஞருக்கு சோளம் விற்பனை இல்லை என அட்டையில் எழுதி வைத்து சர்ச்சையில் சிக்கிய சோள வியாபாரி ஒரு வழியாக மன்னிப்பு கேட்டு பதற்றத்தை தணித்துள்ளார். வெளிப்படையாக இந்தியர்களிடம் அவர் மன்னிப்பு கேட்டதை வரவேற்கிறேன். ஆனால் மன்னிப்பு மட்டுமே போதுமா என மலேசிய இந்து ஆலயங்கள் மற்றும் இந்து அமைப்புகள் பேரவையான மஹிமாவின் தலைவர் டத்து என் சிவகுமார் கேள்வி எழுப்பியுள்ளார். ஒரு கொலை குற்றவாளி பகிரங்கமாக மன்னிப்பு கேட்டுவிட்டால் அதோடு பிரச்சனை தீர்ந்தது என விட்டுவிடுவோமா? ஏற்கனவே கூறியபடி இது த்ரீ ஆர் எனப்படும் இனம், மதம், ஆட்சியாளர்களுக்கு எதிரான நிந்தனையாகும். அதற்கு கடுமையான தண்டனை விதிக்கப்பட்டால் தான் இனியும் இது போன்று நடக்காமல் பார்த்து கொள்ள முடியும் என சிவகுமார் கூறினார். மன்னிப்பு போதாது என இந்த விஷயத்தில் அதே கடுமையான நிலைப்பாட்டை வலியுறுத்தியுள்ள அம்னோ இளைஞர் பிரிவு தலைவர் டத்து டாக்டர் அக்மால் சாலேவின் நிலைப்பாட்டை இந்த நேரத்தில் வரவேற்க வேண்டும். இனத்துவேச குற்றங்களை புரிவோரை ஆள் யார் என்று பார்க்காமல் கடும் நடவடிக்கைக்கு உட்படுத்த வேண்டும் என அக்மால் வலியுறுத்தியுள்ளார். ஆனால் இவ்விஷயத்தில் முன்னால் வந்து நிற்க வேண்டிய தேசிய ஒருமைப்பாட்டு அமைச்சு உரிய நடவடிக்கை எடுக்காமல் அமைதி காக்கிறது என்றார் அவர். மன்னிப்பு கேட்டிருந்தாலும் அந்த சோழ வியாபாரி மீது நடவடிக்கை எடுக்கப்பட வேண்டும் என்பதே நம் எதிர்பார்ப்பு. இத்தகைய இனவாத செயல்களுக்கு முற்றுப்புள்ளி வைக்க வேண்டும் என்பதே நமது நோக்கம் என சிவக்குமார் தெளிவுபடுத்தினார். தமிழ் பள்ளிகளில் முதலாம் ஆண்டில் சேரும் மாணவர்களின் எண்ணிக்கை தொடர்ந்து சரிந்து கொண்டு வருவது சமூகத்தில் பெரும் கலக்கத்தை ஏற்படுத்தியுள்ளது. ஈராயிரத்தி இருபத்தைந்து புதிய காலாண்டில் நாட்டிலுள்ள தமிழ் பள்ளிகளில் இதுவரை பதினோராயிரத்து இருபத்தோரு மாணவர்கள் முதலாம் ஆண்டில் நுழைந்திருக்கின்றனர். இது கடந்த ஆண்டோடு ஒப்பிடுகையில் ஐநூற்று நாற்பத்தி ஏழு மாணவர்கள் குறைந்துள்ளனர். இவ்வாண்டு ஆக அதிகமாக சிலாங்கூரில் மூவாயிரத்து ஐநூற்று எழுபத்து நான்கு மாணவர்களும், ஜோஹோரில் ஈராயிரத்து பதிமூன்று பேரும், பேராக்கில் ஆயிரத்து அறுநூற்று பதினைந்து மாணவர்களும் பதிந்து கொண்டுள்ளனர். நெக்ரி செம்பிலானில் ஆயிரத்து முப்பத்தெட்டு மாணவர்களும், கிடாவில் தொள்ளாயிரத்து இருபத்தி மூன்று மாணவர்களும், பினாங்கில் எண்ணூற்று இருபத்தி நான்கு பேரும், கோலாலம்பூரில் ஐநூற்று இருபத்தி மூன்று மாணவர்களும் சேர்ந்துள்ளனர். பஹாங்கில் இருநூற்று எண்பத்தி ஐந்து பேர், மலாக்காவில் இருநூற்று பதினேழு பேர் சேர்ந்துள்ள வேளை ஆக குறைவாக பெர்லிஸ் மாநிலத்தில் எட்டு மாணவர்களும் கிளந்தானில் ஒருவரும் முதலாம் ஆண்டில் நுழைந்துள்ளனர். ஈராயிரத்தி இருபத்தி மூன்றில் பதினோராயிரத்து எழுநூற்று பனிரெண்டாக இருந்த முதலாம் ஆண்டு மாணவர் எண்ணிக்கை கடந்த ஆண்டு பதினோராயிரத்து ஐநூற்று அறுபத்தி எட்டாக குறைந்தது. இவ்வாண்டு மேலும் ஐநூற்று நாற்பத்தி ஏழு மாணவர்கள் குறைவாக பதிந்து கொண்டுள்ளனர். இந்த தொடர் சரிவுக்கு நமது பிறப்பு விகிதம் குறைந்து வருவதே முக்கிய காரணமாக இருப்பதாக மலேசிய தமிழ் பள்ளி தலைமையாசிரியர் கழகத்தின் தலைவர் எஸ் எஸ் பாண்டியன் கூறினார். அதோடு இந்தியர்கள் வாழும் பகுதிகளில் தமிழ் பள்ளிகள் இல்லாதது, சில பெற்றோர்களுக்கு சீன பள்ளி, தேசிய பள்ளி, அனைத்துலக பள்ளிகளின் மீதுள்ள மோகம், மற்ற பள்ளிகளை காட்டிலும் ஒரு சில தமிழ் பள்ளிகளில் அடிப்படை வசதிகள் குறைவாக இருப்பதும் அதற்கு காரணங்களாக உள்ளன என அவர் சுட்டிக்காட்டினார்.
தமிழ் பள்ளிகள், அதாவது குடியிருப்பு இடங்களில் தமிழ் பள்ளிகள் இருக்கும் இடங்களும் குறைவாக காணப்படுகின்ற குறி குறிப்பாக சைபஜயா போட போன்ற இடங்களில் அதிகமான இந்தியர்கள் வசிக்கிறார்கள். ஆனால் அப்பகுதியில் எந்த ஒரு தமிழ் பள்ளி இல்லாதது அவர்களுக்கு வந்து வேறு வழி இல்லாமல் தங்கள் குழந்தைகளை வேற்றுமொழி பள்ளிகளுக்கு அனுப்ப வேண்டிய சூழ்நிலையும் இருக்கின்றது. இதன் காரணமாகவும் தமிழ் பள்ளிகளில் மாணவர் எண்ணிக்கை சரிவு ஏற்பட வாய்ப்பு இருக்கின்றது. தொடர்ந்து பார்க்க போனோம்னா பெற்றோர்களின் மனப்போக்கு மற்ற மொழி பள்ளிகளில் பள்ளிகளின்பால் அவர்களுக்கு ஈர்ப்பு அதிகமாக இருக்க வாய்ப்பு இருக்கிறது. தேசிய மொழி பள்ளிகள், சீன மொழி பள்ளிகள், அனைத்துலக பள்ளிகளில் தங்கள் பிள்ளைகள் படித்தால் தங்கள் அவர்களுடைய எதிர்காலம் சிறப்பாக இருக்கும் என நம்புகின்றார்கள். அதற்காகவும் சில பெற்றோர்கள் முடிவெடுத்து அப்பள்ளிகளுக்கு அனுப்புகிறார்கள். சிலருக்கு தமிழ் பள்ளிகளின் மேல் ஈர்ப்பு குறைந்து காணப்படுகின்றது. வசதியின்மையும் ஒரு காரணம். அதாவது மற்ற பள்ளிகளை ஒப்பிடுகையில் அடிப்படை வசதிகள் தமிழ் பள்ளிகள் தமிழ் பள்ளிகளில் நிச்சயமாக கொஞ்சம் குறைந்தே காணப்படுகிறது. எல்லா பள்ளிகளிலும் சொல்லவில்லை, சில பள்ளிகளில் குறைந்தே காணப்படுகின்றது. ஆகவே இதுவும் ஒரு காரணமாக இருக்கலாம். ஸோ இது எது எப்படி இருப்பினும் நாம் ஏற்றுக்கொள்ள வேண்டிய ஒன்று, தமிழ் பள்ளிகளில் இன்று மாணவர் எண்ணிக்கை சரிவு கண்டிருக்கின்றது.
இந்நாட்டில் தமிழ் பள்ளிகள் நிலைக்க வேண்டும் என்றால் இந்திய பெற்றோர்கள் தங்கள் பிள்ளைகளை தமிழ் பள்ளிகளுக்கு அனுப்ப வேண்டும் என்று பாண்டியன் கேட்டுக்கொண்டார். மலாக்காவில் வான்குடையில் குதிக்கும் பயிற்சியில் ஈடுபட்டிருந்த இராணுவ வீரர் ஒருவர் சாலையில் போய்க் கொண்டிருந்த மோட்டார் சைக்கிளோட்டியை மோதி காயமடைந்தார். கேம் திரண்டாக் இராணுவ முகாமில் சனிக்கிழமையன்று இச்சம்பவம் நிகழ்ந்தது. காயமடைந்த வான்குடை வீரர் இருபத்தொன்பது வயது காப்ரல் முகமது ஜஹீர் ஜைனோல் அபிடின் என தெரிவிக்கப்பட்டது. மசூதி அருகே தரையிறங்கும் நேரத்தில் காற்று திசை மாறியதால் அவர் நிலை தடுமாறி மோட்டார் சைக்கிளோட்டியை மோத நேர்ந்தது. மோட்டார் சைக்கிளோட்டிக்கு அதில் காயம் ஏதும் ஏற்படவில்லை. அவர் உடனடியாக அங்கிருந்து கிளம்பிவிட்டார். வான்குடை வீரர் சிராய்ப்பு காயங்களுடன் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டார். சம்பவ வீடியோ முன்னதாக டிக்டாக்கில் வைரலானது.
ஜோஹரின் பல்வேறு மாவட்டங்களில் வெள்ளிக்கிழமை மேற்கொள்ளப்பட்ட ஒருங்கிணைந்த சோதனை நடவடிக்கைகளில் நூற்று முப்பது வெளிநாட்டவர்களும் இரண்டு உள்ளூர் முதலாளிகளும் கைது செய்யப்பட்டனர். ஆக அதிகமாக ஜோஹர் பாருவில் தொன்னூறு பேர் கைதாகினர். தொழிற்சாலைகள், வேலையிடங்கள் மற்றும் ஊழியர்களின் தங்குமிடங்களை குறிவைத்து அச்சோதனைகள் மேற்கொள்ளப்பட்டதாக ஜோஹர் குடிநுழைவுத்துறையின் இயக்குநர் டத்தோ முகமது ருஸ்டி முகமது டாருஸ் கூறினார். பத்து பஹாட், மூவார், சிகாமாட் உள்ளிட்ட மாவட்டங்களிலும் கைது நடவடிக்கை மேற்கொள்ளப்பட்டது. கைதானவர்கள் வங்காளதேசம், மியன்மார், பாகிஸ்தான், இந்தியா, சீனா உள்ளிட்ட நாடுகளைச் சேர்ந்தவர்கள் ஆவர். குடிநுழைவு தொடர்பான பல்வேறு சட்ட மீறல்களுக்காக கைதான வெளிநாட்டவர்கள் அனைவரும் மேல் விசாரணைக்காக பெக்கான் நன்னாஸ் குடிநுழைவு தடுப்பு முகாமுக்கு அனுப்பப்பட்டுள்ளனர். கள்ள குடியேறிகளை வேலைக்கு அமர்த்தும் அல்லது பாதுகாக்கும் வணிக உரிமையாளர்களுக்கு கரிசனம் காட்டப்படாது என்றும் டத்தோ ருஸ்டி எச்சரித்தார்.
விலையோ மலிவு, செலவோ குறைவு, தரமோ உயர்வு, மனமோ நிறைவு. மக்களின் தேர்வு என்ரிகோஸ் முழு ஆடை சத்துள்ள பால்மாவு.
இந்த தேங்காய் எண்ணெய் சமையல்ல அப்படி என்ன ஸ்பெஷல் இருக்கு?
கேரளாவிலிருந்து தயாரிக்கப்பட்ட ரேனாயூர் சமையல் தேங்காய் எண்ணெயில சமையல் செஞ்சு சாப்பிட்டா தரமாவும் இருக்கும், அறுசுவையாவும் இருக்கும்.
தாய்லாந்தின் யசோதன் மாகாணத்தில் நடைபெற்ற சமய விழாவின் போது ராட்சச எல்இடி திரை சரிந்து விழுந்ததில் அந்நாட்டு உள்துறை துணை அமைச்சர் சபிடா தைஷேத் காயமடைந்தார். மேலும் இரு நாடாளுமன்ற உறுப்பினர்களுக்கும் காயம் ஏற்பட்டது. அரசாங்கத்துக்கு சொந்தமான விளையாட்டு திடலில் சனிக்கிழமை பிற்பகல் வாக்கில் அச்சம்பவம் நிகழ்ந்தது. மூவாயிரம் நடனமணிகளின் நடனத்தை முன்வரிசையில் அமர்ந்து பிரமுகர்கள் கண்டுகளித்துக் கொண்டிருந்த போது திடீரென சுழல் காற்று வீசியதில் எல்இடி திரை சரிந்து விழுந்தது. அதில் சபிடா காயமடைந்தாலும் நிகழ்ச்சி முடியும் வரை காத்திருந்து பொதுமக்களுடன் புகைப்படம் எடுத்துக்கொண்டார். பின்னர் சிகிச்சைக்காக அவர் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டார். பரிசோதனையில் அவருக்கு மோசமான காயம் ஏதும் இல்லை என உறுதிப்படுத்தப்பட்டது. நாடாளுமன்ற உறுப்பினர்களில் ஒருவருக்கு முதுகெலும்பு முறிந்தது, மற்றொருவருக்கு சிராய்ப்பு காயங்கள் ஏற்பட்டன.
G M Indians பெருமையுடன் வழங்கும் Selangor Global Bollywood Bazaar and Viral Food Festival இருபத்தாறு பிப்ரவரியிலிருந்து இரண்டு மார்ச் வரை ஏயோன் மால், புக்கிட் ராஜா, கிளாங், சிலாங்கூரில். வைரல் ஃபுட் ஃபெஸ்டிவலில் நூறுக்கும் அதிகமான உணவுகள், பிரியாணி, பானிபூரி, பஞ்சாபி ஸ்வீட், குனாஃபா, கோலி சோடா, சீஸ் நாச்சோஸ், ஹோல்சேல் விலையில் கோலிவுட், பாலிவுட் சாரிகள், kids wear, home accessories, Punjabi suits, kurta, kurtis, lehenga என எயிட்டி பர்சன்ட் வரை டிஸ்கவுண்டட் விலைகள். ஏயோன் மால், புக்கிட் ராஜா, கிளாங், சிலாங்கூரில். Big sale, big discount.